Hello, good morning to everyone. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே என்னோட முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பற்றி சத்யா சார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இது ஒரு ட்ரையோ அப்படின்னு சொன்னார். நானும் ஒரு 2-3 வருஷமாக இந்த ட்ரையோவுக்கு வரலான்னு ட்ரை பண்ணுவேன். ஆனால் ஒவ்வொரு டைம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் இருக்கும். உங்களை எல்லாரையும் நேராக வந்து பார்த்து பேச முடியலையேன்னு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அதனால தான் நான் ரெக்கார்டிங் மூலமாகவும் என்னோடய மெசேஜஸை நான் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ், இதை எக்ஸாமை கிளியர் பண்ண எல்லாருக்குமே. இங்கே நிறைய பேர் கிளியர் பண்ணி, இந்த ஆடியன்ஸில் நிறைய பேர் கிளியர் பண்ணி உட்காந்துருக்கிறீங்க. போட்டித் தேர்வு எழுதி ஆட்சி கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக வந்திருக்க எல்லாருக்கும் என்னோடய first wishes, best wishes for your future. So இந்த செலக்ட் ஆன எல்லா மாணவர்களுக்கும் என்னோடய கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறப்ப ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பதிவிடணும்னு ஆசைப்பட்றேன். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துருக்கீங்க. இதுக்கு ஏன் வந்து அரசு பணி அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இது மக்களுக்காக செய்ய போகிற சேவைக்காக தான் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, இதுக்காக தான் போக போகிறீங்க. ஸோ நீங்கள் செய்கிற வேலை சின்ன வேலையாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சிங்க. உங்களை நம்பி இந்த தமிழ்நாட்டில் நிறைய மக்கள்கள் உங்களோட சேவைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கில் டெடிக்கேட்டடாக சின்சியராக உங்களோட வேலையை செஞ்சு முடிங்க. நீங்கள் செய்கிற வேலை சின்ன வேலை பெரிய வேலை கிடையாது. ஆனால் இந்த வேலைகளில் எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்துலேருந்து சின்ன ஒரு நீங்கள் போட போகிற ஒரு கையெழுத்தோ, நீங்கள் சின்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க போகிற ஒரு டிராஃப்டோ, நீங்கள் சின்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஒரு டேட்டாவோ, வாழ்க்கையில் யாரோ ஒரு ஏழையோ, யாரோ ஒரு தமிழ்நாட்டில் இருக்க யாரோ ஒரு தமிழனையோ அவனோட வாழ்க்கையை மாற்ற போகிற முக்கியமான விஷயம். அதனால் அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது, மற்றவங்க எல்லாத்துக்கும் இல்லாத பெருமையான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லாருமே தமிழ் அப்படின்றத படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஏன் இந்த தமிழை படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்றப்போ எல்லாத்தோட ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இன்றைக்கி முக்கியமாக தேவை தமிழ் வளர்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை அறியாமலே தமிழை அடுத்த செஞ்சுரிக்கும் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு கொண்டுட்டு போகிற ஒரு முக்கியமான மெசஞ்சர்ஸ்ன்னு சொல்கிற ஆட்கள் நீங்கள் தான். ஏன்னா ஈவன் யூபிஎஸ்சியை கம்பேர் பண்ணுறப்ப இந்த TNPSC யில் படிச்சுட்டு போகிற ஒத்தவங்களும் இது தமிழோட மெசஞ்சர்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழில் இன்னும் ஒரு 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு அப்புறம் தமிழில் இருக்க இலக்கியங்களோ இல்லை எதோ எடுத்து பார்க்குறப்ப உலகத்தில் இன்றைக்கி இன்வென்ஷன்ஸ் டிஸ்கவரின்னு நடத்திட்டு இருக்க எல்லா விஷயங்களும் ஏற்கனவே ஒரு விதத்தில் தமிழ் மொழியில் சொன்ன விஷயமா இருக்கும். அந்த விஷயத்தை ஏற்கனவே நீங்கள் கற்று வச்சுருந்துருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு முன்னோடிகளாக தான் இருக்கிறீங்க. ஸோ இந்த தமிழ் மூலமாக நீங்கள் படிச்சுட்டு போகிறது மூலமாக இது நல்லாவே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. தமிழ் மொழியை கற்றது மூலமாக இன்னும் 1000 2000 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்ற ஒரு கர்வத்தோடு இந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நம்புங்க. இந்த கர்வத்தோடு போய் உங்கள் வேலையை செய்ய ஆரம்பிங்க. All the very best for everyone. ரெண்டாவது, அடுத்து இந்த எக்ஸாம் எழுத போகிற ஆட்களுக்காக நான் சொல்லணும் முக்கியமான விஷயங்கள். இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு 3 முக்கியமான விஷயத்த நல்லா நோட் பண்ணுங்கள்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற பொதுப்பணித்துறைகள் பிஎஸ்யூஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற சில போஸ்ட்டுகளை TNPSCயிலே ஃபில் பண்ண சொல்லி ஒரு அரசாணை வந்திருக்கு. ஸோ இனி வரும் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ரெகுலராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட 2026க்குள்ளே 17,000 பணியிடங்களை நிரப்பணும்னு போட்டிருக்கு. அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், பர்டிகுலராக பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ரெகுலராக ஒரு எக்ஸாம் வரப்போகுது, அதில் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களோட ஒரு ஒரு இங்கே இருக்கிற ஒரு ஒரு பேரண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், உங்கள் பசங்களோ பொண்ணுங்களோ நாளைக்கு ஒரு பெரிய அரசு பதவியில் போய் உட்கார போகிறாங்க. ஆனால் டெடிக்கேட்டடான ஒரு ப்ரிப்பரேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கு சாத்தியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி முன்னாடி ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வருஷத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். எந்த ஒரு ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு இது தமிழ்நாட்டில் இருக்குது. என்னென்னா இந்த TNPSCன்னு சொல்கிறது. இந்த TNPSCயை பொறுத்த வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் ஒரு வருஷத்துலேயே ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வருஷத்தில் ரெகுலர் ஃபஸ்ட்டு ஒரு பரீட்சை எழுதி முடிச்சுன்னா அந்த வருஷத்துலேயே உனக்கு சர்வீஸ் கிடச்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரெகுலரைஸ் வந்திருக்கிறப்ப கிட்டத்தட்ட நீங்கள் யூபிஎஸ்சிக்கு நிகரான ஒரு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடக்குதுன்னு கேட்குறப்ப ரொம்ப இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மூணு விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நாளைக்கு படிக்க போகிற மாணவர்களாக இருக்கட்டும், மாணவர்களோட பெற்றோர்களாக இருக்கட்டும், இதை மனசில் வச்சுங்க. இன்னும் வர வர ஆண்டுகளில் வந்து இன்னும் போஸ்ட்டுகளும் பதவிகளும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொருவரும் இந்த பர்டிகுலர் சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் அதுதான் வந்து எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். மூணாவது முக்கியமாக மூணாவது விஷயத்த சொல்லணும்னா Sathya sir, Sathya IAS academy பற்றி பேசுகிறப்ப நான் சென்னையில் சத்யா சாரோட ரொம்ப ஒரு நெருக்கமான ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவேன். அவரோட இன்ஸ்டியூட்டில் ஒரு வாத்தியார்னு பெருமையாக சொல்லுவேன். நான் சர்வீஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நான் கற்றுக்கிட்ட விஷயங்களும் அங்கே தான், நான் கற்றுக் கொடுத்த இடமும் அதுதான். ஸோ எனக்கு சத்யா சாருக்கு நன்றி சொல்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்மாக எடுத்துக்கிறேன். அதுவும் இல்லாமல் 10 வருஷம் ஆஃப் TNPSC coaching நினச்சி பாருங்கள். சென்னையில் எல்லாருக்கும், சென்னையில் வந்து ஒரு சாரோட பொசிஷன் சொல்கிறேன். நான் யூபிஎஸ்சி படிக்க ஆரம்பிக்க காலத்தில் 2011 10 10 9 காலத்தில் நான் பார்க்குறப்ப சென்னையில் வந்து அசைக்க முடியாத ஆட்கள், அப்படி அசைக்க முடியாத ஆட்கள், யூபிஎஸ்சிக்கான ஒரு நல்ல வழிகாட்டிகள்னு ஒரு நான் விரல் விட்டு எண்ணக்கூடியதில் ஒரு முக்கியமான விரலில் இருந்தவர் தான், முக்கியமான விரல்னு சொல்கிறது தான் வந்து சத்யா சார். அவர் அந்த பொசிஷனில் அங்கே இருக்கிறப்ப அதுக்கு அடுத்து வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகலாம், வளர்ந்துக்கிட்டே போகலாம், வளர்ந்துக்கிட்டே போகலாம் அப்படின்ற ஒரு சினாரியோ இருக்குது அந்த இடத்துல. இன்னும் அவருக்கான மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அவருக்கான தேடல்கள் அவருக்கான இருந்தது. அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணாருன்னா, நான் ஈரோட்டுக்கு போயிட்டு என்னோடய அகாடமி போட போகிறேன் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ எனக்கு பயங்கர ஷாக் ஆச்சு. ஏன்னா இன்னும் ஒரு 4 வருஷத்தில் 3 வருஷத்தில் சென்னையில் ஒரு நம்பர் 1 இன்ஸ்டியூட், சென்னையில் நீங்கள் தான் ஒரு பெரிய ஆளாக பெரிய ஒரு இதாக இருக்க போகிறீங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு திடீர்னு போய் ஒரு மொஃபசல்னு சொல்கிற ஒரு ஈரோட்டில் போய் உட்காரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அந்த கேள்விக்கு அவர் சொன்னார், மாறன், எனக்கு சென்னையில் வந்து எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது, சென்னையில் எனக்கு படிப்பை கொடுத்தது, எனக்கு அறிவை கொடுத்தது, இந்த அறிவை நான் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டுகளையும் மென்டர்களையும் உருவாக்குறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான். அதை நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் எனக்கு வர்றதுக்கு நான் வந்த ஊரை பற்றி ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன். இந்த ஊரில் இப்போ என்ன மாதிரி எவ்வளோ பேர் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்கள்ல, ஏன் அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அதனால் அந்த இடத்துல எனக்கு பணமாக இல்லை என்னோடய பேரா சென்னையிலன்றதை யோசிக்கிறப்போ இதெல்லாம் தாண்டி என்னோடய ஊர் இன்னும் கிராமத்தில் நிறைய மாணவர்கள் படிக்க முடியாமல் இருக்கிறாங்களே, படிப்புனா இது படித்தா பாஸ் ஆகலான்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நான் கொண்டுட்டு போகணும்னு நினச்சேன். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் போகிறேன்னு சொன்னார். எனக்கு சொன்ன விஷயத்தில் வந்து சரிங்க சார், ஓகே, நீங்கள் அங்கே போகிறீங்க, அதெல்லாம் கரெக்டு தான், பட் அந்த ஊரில் அந்த வரவேற்புகள் உங்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் இந்த மாதிரி இருக்க முடியுமா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எனக்கு வரவேற்புகள் இருக்குன்னு அவசியம் இல்லை மாறன், என்னால் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் ஆகிட்டு வந்துட்டான் அப்படின்னா எனக்கு அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு நிம்மதியாக தூக்கம் வரும் நெடுமாறன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி தெரியுது 300-400 ஸ்டூடெண்ட்டை வளர்த்து விட்டுருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காருன்றதான் எனக்கு நல்லா தோணுது. ஏன்னா மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த தூக்கம் தான். ஒரு மனுஷன் நைட்டு படுக்கிறப்ப எனக்கு ஒரு நிம்மதி இருக்குன்னு நினைக்கிறான் இல்லையா, அது எத்தனாயிரம் கோடி கொடுத்தா கூட அதுக்கு நிகராக ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர முடியாது. அப்படி ஒரு நிதமான தூக்கத்தை ஒரு 3-4 வருஷம் வந்துட்டு இருக்கு போல இருக்கு சாருக்கு. அன்னைக்கு எனக்கு ஏன் சார் நான் கேள்வி கேட்டேன். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக வருத்தப்படுறேன். ஆக்சுவலாக அது மாதிரி ஏன் சார்னு கேட்டுருக்கூடாது. ஒருவேளை நான் கேட்டு வேணாம் சார்னு சொல்லி அவர் மனசு மாறி போகாமல் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி 300 பேரும் 400 பேரும் இந்த தமிழ்நாடு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டு இந்த இடத்துல இருப்பாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கும். எப்பயும் சொன்னேன், சரிங்க சார், இன்னும் நீங்கள் இன்னும் மற்ற ஊர்கள்லாம் போய் இதேமாரி போட்டு ஒரு இது பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இன்னும் இந்த ஊர்லேயே நிறைய பேர் இருக்காங்க நெடுமாறன், இன்னும் படிக்கணும்னு ஆசைப்பட்டு எப்படி படிக்கணும்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் முடிச்சதுக்கப்புறம் என்னோட அடுத்த லைஃப்பில் என்னோட அடுத்த ப்ராசஸ் நான் போகலான்னு இருக்கிறேன் அப்படின்னாரு. Hats off you to you sir. இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு வார்த்தை. சென்னையில் ஒரு பெரிய இடத்துல இருந்துட்டு திடீர்னு வந்து ஒரு ஊரில் உட்காந்து இந்த ஊரில் ஒரு 10 வருஷம் எப்படி போச்சுன்னு தெரில. ஆனால் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்களை பார்க்குறப்ப லைஃப்பில் பலாயிரம் கோடி சம்பாரிச்சிருந்தீங்கன்னா கூட இவ்வளோ சந்தோஷம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் தாண்டின ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குன்னு நம்புகிறேன் நான். எல்லோரும் நானும் நம்புகிறேன். இன்னொரு விஷயத்தில் ஒரு தனி மனிதனாகவோ ஒரு மென்டராகவோ ஒரு ஸ்டூடெண்ட்டாகவோ பல பல விஷயங்களில் உங்கள் கூட நான் வந்து கடந்த 10, 12 வருஷமாக நான் பயணிச்சிட்ருக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு மனுஷனாக மனிதனாக பார்க்குற விஷயந்தான். இன்றைக்கி என்ன ஊரில் இருக்கிற என்னோட மகன் என் ஊரில் இருக்க சில பேர் இன்னும் படிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த எண்ணங்களுக்கு இன்னும் வளர்ந்துட்டுருக்கோம். இது 10 இல்லை சார், இன்னும் 20, 30, 40 நீங்கள் கொண்டாட தான் போகிறீங்க. 1000 இல்லை, 2000, 3000, 5000 ஸ்டூடெண்ட்ஸை வளர்த்து விட்டுட்டு தான் இருக்க போகிறீங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு பரீட்சையிலையும் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு கட்டத்தில் உங்களோட ஸ்டூடெண்ட் தான் மொத்தமாக இருக்க போகிறாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. And எனக்கு ஸ்பெஷலாக நான் எப்பப்பெல்லாம் கீழே விழுந்தனோ, எப்பப்பெல்லாம் என்னால் முடியாதுன்னு நான் நினச்சனோ, அதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணிவிடுங்க நெடுமாறன் அப்படின்னு எனக்கு நிறைய தடவை ஊக்கப்படுத்திருக்கீங்க. இன்னும் ஞாபகம் இருக்குது சார் எனக்கு, என்னோடய மார்க் இன்டர்வியூ போகிறப்ப, சார் வேணாம் சார் இன்டர்வியூ போகணுமா சார் அப்படின்னு சொல்கிறப்ப, நெடுமாறன் நீங்கள் வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை காரில் கூப்பிட்டு போவார் சார். கூட்டுக்கிட்டு நேராக போய் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ஆஃபீஸ்க்கு போவார். அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு நெடுமாறன் இங்கே உட்காந்துருங்க அப்படின்னு உள்ளே போயிட்டு ஒரு 3-4 ஆஃபீஸரை போய் கேட்பார், ஒரு IAS officer கேட்பார். சார் அந்த 3-4 பேரும் உங்கள் ரூம்லேயே ஒரு அரேஞ்ச் பண்ணி இந்த பையனுக்கு ஒரு மார்க் பண்ணுங்க அப்படின்னு. நான் உடனே சார் ஏன் சார், இல்லை சார் இருக்கட்டும் சார், இல்லை இல்லை நீங்கள் கற்றுங்க அப்படின்னு. இவர் வெளியிலேயே உட்காந்துருப்பார். உட்காந்துருந்துட்டு எனக்கு மார்க் முடிஞ்சிடும். முடித்த உடனே திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் உட்காந்துப்பார். உட்காந்துக்கிட்டு என்ன கேள்விகள் கேட்டாங்க மாறன் அப்படின்னு. இதெல்லாம் கேட்டாங்க சார், என்ன பதிலெலாம் சொன்னீங்கன்னு அதெல்லாம் எழுதிப்பார். அதுக்கப்புறம் சார் இந்த கேள்வி ஏன் சார் இப்படி, இந்த கேள்விக்கு இப்படி சொல்லிருக்கணுமா சார், ஏன் இப்படி பதில் வந்துச்சு, இவன் ஏன் இந்த பையனுக்கு இன்னும் என்ன பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு உட்காந்து எழுதிட்டு இருப்பார். அந்த நோட்ஸ் எழுதிட்டு வருவார். அதாவது இன்டர்வியூ போகிற என்கிட்ட கூட அந்த நோட்ஸ் இருக்குமான்னு தெரியாது, ஆனால் நான் என்ன அடுத்தது பண்ணணுன்ற அந்த நோட்ஸ் அவர்கிட்ட தெளிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மற்றவங்க நல்லா இருக்கணும்னு உழைக்கிற ஒரு ஒரு மனுஷனையும் பார்க்குறப்பையும் hands off sir, salute to you and thank you very much. And again once again I am sorry, நான் நேராக வந்து அது பேசிடணும்னு நினச்சேன். பட் ஒரு சின்ன ஒரு பர்சனல் சுச்சுவேஷனால லாஸ்ட் மினிட்ல இந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு, என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. எனிவே சார், 10 வருஷம் இல்லை, இப்போ அடுத்த வருஷம் ஒரு 300 ஸ்டூடெண்ட் கொடுக்க போகிறீங்க. அன்றைக்கி வந்து நான் நேராக பேசுவேன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னோடய முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா, இங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க இந்த வார்த்தைகளை கேட்டுகிட்டு இருக்க மாணவர்களாக இருக்கட்டும், உங்களோட சகோதரர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இவங்க பெற்றோர்களாக இருக்கட்டும், எல்லோரும் மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறாரு, நிறைய பேரை பாடத்தை நடத்தி நிறைய பேருக்கு எக்ஸாமுக்கு கிளியர் பண்ண வச்சு சர்வீஸ் வாங்கி கொடுக்கணும்னு வந்து உட்காந்துருக்காரு. அவரை எவ்வளோ அவங்க யூஸ் பண்ணிக்க முடியுமோ நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறப்ப, இந்த மாதிரி ஒரு மனுஷனும் சேர்ந்து தூக்குறப்ப, ரெண்டு பேர் சேர்ந்து கை தூக்குறப்ப ரெண்டு கையை மட்டும் நீட்டுங்க, நீங்கள் மேலே வந்துடுவீங்க. நாளைக்கு நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி அடுத்த வருஷம் இன்னும் நீங்கள் என்ன நிறைய பேர் ஸ்பீச் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். Thank you everyone, thank you so much.